India is going to become the capital of the world in regarding to diabetes in the year 2030. இந்த சர்க்கரை வியாதினால், அதாவது நீரிழிவு நோயினால் பாதத்தில் 25-30% சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு பாதத்தில் புண்கள் அல்லது அல்சர் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. காலில் புண் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், வெறும் காலில் எங்கேயுமே நடக்கக்கூடாது. ஐதர் நல்ல ஃபுட்வேர், that is காலணிகள் நன்றாக பார்த்து வாங்கி சரியான காலணிகளை அணிய வேண்டும். நான் டாக்டர் சர்வேஸ்வரன், தலைமை அறுவை சிகிச்சை நிபுணர், ஸ்ரீ ராமகிருஷ்ணா மருத்துவமனை, கோவை. இன்று நாம் நீரிழிவு நோயினால் ஏற்படும் பாத அல்சர்கள் அல்லது பாதத்தில் ஏற்படும் வியாதிகளை பற்றி பார்ப்போம். Diabetic foot ulcers. India is going to become the capital of the world in regarding to diabetes in the year 2030. உலகத்திலேயே இந்தியா தான் தலைமையகமாக போகிறது நீரிழிவு நோயாளிகளினால். இதனை தடுக்க நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்று பார்க்க வேண்டும். இந்த சர்க்கரை வியாதினால், அதாவது நீரிழிவு நோயினால் பாதத்தில் 25-30% சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு பாதத்தில் புண்கள் அல்லது அல்சர் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இது எதனால் ஏற்படுகிறது? பாதத்தில் புண் ஏற்பட காரணம், முக்கியமான காரணம் இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவு அதிகமாக உள்ளது. இரண்டாவது காரணம், இரத்த ஓட்டம் கம்மியாக இருக்கும். சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு இரத்த குழாயில் அடைப்பு அல்லது இரத்த குழாய் சுருங்கி போவதால், இரத்த ஓட்டம் குறைந்து போவதால் அல்சர்கள் அல்லது புண்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. மூன்றாவது முக்கிய காரணம், அவர்களுக்கு சர்க்கரை வியாதி உள்ளவர்களுக்கு சென்சரி லாஸ், that is அவங்களுக்கு உணர்ச்சி மிகவும் குறைவாக உள்ளது. அதனால் கால் பாதத்தில் ஏற்படும் சிறு சிறு காயங்களோ அல்லது முள் குத்தினாலோ கல்லில் அடிபட்டாலோ அவங்களுக்கு அறிவது வாய்ப்பு இல்லை. இதனால் அந்த புண்கள் அதிகமாகி சீப்பிழித்து மேற்கொண்டு ப்ராப்ளம்ஸ் ஏற்பட வாய்ப்புள்ளது. இந்த மூன்று முக்கிய காரணங்களை நாம் கவனமாக பார்த்து கொண்டால் இந்த diabetic foot ulcer, ஏனெனில் கால், that is 25% of the patients with diabetes, that is 25% சர்க்கரை நோய் உள்ளவர்களுக்கு பாதத்தில் ஏதாவது ஒரு காலத்தில் புண்கள் அல்லது ப்ராப்ளம்ஸ் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? இந்த சர்க்கரை வியாதி உள்ளவர்கள் அவங்களது சுகர் லெவல்ஸ், that is சர்க்கரை வியாதி ரத்தத்தில் சர்க்கரையின் அளவை குறைவாக மேற்கொள்ள வேண்டும். That is regular intake of diabetes drugs, either மாத்திரைகள் அல்லது இன்சுலின் போட்டு சர்க்கரையின் அளவை கண்ட்ரோலாக வைத்துக் கொள்ள வேண்டும்.
இரண்டாவதாக, ஸ்மோக்கிங் இருந்தால் ஸ்மோக்கிங் சுத்தமாக நிறுத்தி வைக்க வேண்டும். ஏனெனில் smoking also causes narrowing of the blood vessels. இந்த இரத்த குழாய்கள் சுருங்க ஸ்மோக்கிங், அதாவது புகைப்பிடித்தலும் ஒரு முக்கியமான காரணமாகும். ஸோ புகைப்பிடிக்கும் பழக்கம் இருந்தால் அதனை சுத்தமாக தவிர்த்து விட வேண்டும். அதுக்கு அடுத்ததாக காலில் புண் ஏற்படாமல் பார்த்து கொள்ள வேண்டும். அதற்காக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், வெறுங்காலில் எங்கேயுமே நடக்கக்கூடாது. ஐதர் நல்ல ஃபுட்வேர், that is காலணிகள் நன்றாக பார்த்து வாங்கி சரியான காலணிகளை அணிய வேண்டும். ரொம்ப டைட்டான ஷூவோ அல்லது ஃபுட்வேர் அணியக்கூடாது. It is நமக்கு சைஸ் காலின் அளவை விட ஒரு சைஸ் சின்னதாகவோ அல்லது பெரியதாகவோ போட்டால் அது உரசி காலில் புண்கள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. கரெக்டான சைஸ் ஷூ அல்லது செருப்புகளை வாங்கி போட்டுக்கொள்ள வேண்டும். அந்த செருப்புகள் வந்து மிகவும் மெதுவானதாக இருக்க வேண்டும். That is soft footwear. ரொம்ப ஹார்டாக இருக்கக்கூடாது சர்ஃபேஸ். அதனாலேயே அது தேஞ்சு that is கால் உரசி உரசி கால் பாதத்தில் ஆணிகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. Callosities or corns, that is ஆணி ஏற்பட வாய்ப்புள்ளது. அந்த கால ஆணிகள் மேற்கொண்டு இன்ஃபெக்ஷன் ஆகி புண்களாக வாய்ப்புள்ளது. இதனை தவிர்க்க மெதுவான செருப்புகள், ரப்பர் செப்பல்ஸ் தான் அணிய வேண்டும். Either this microcellular rubber or microcellular plastic rubber chappals தான் MCP R MCR chappals அணிய வேண்டும். ஷூ போடுற பழக்கம் இருந்தால் ஷூவுக்கு உள்ள ஒரு இன்சோல், that is ஒரு சாஃப்ட் ஜெலாட்டின், ஒரு ஜெல் மாதிரி ஸ்பாஞ்சு மாதிரி இருக்கும். அதனை உள்ளே வைத்து அது ஒரு சைஸ் பெரிய ஷூ வாங்கி போட்டு உள்ளே அந்த ஸ்பாஞ்சு வைத்து ஷூ போட்டுக்கொண்டால் இந்த காலில் உரசி புண் ஏற்படை தவிர்க்கலாம். அடுத்ததாக வெறுங்காலில் எங்கேயுமே நடக்கக்கூடாது. நாம் கோயில்கள் போகிறோம், பழனி மலை, திருப்பதி மலை ஏறுகிறோம் என்று நினைத்தால் நாம் நல்ல ஒரு சாக்ஸ் போட்டு கால் புண்ணாகாமல் பார்த்து கொள்ள வேண்டும். வெயில் காலத்தில் வெறுங்காலில் வெளியே நடக்கவே கூடாது. ஏனென்றால் இவர்களுக்கு காலில் உணர்ச்சி கம்மியாக இருப்பதால் அந்த சூடு பற்றி அவங்களுக்கு அறிய வாய்ப்பே இல்லை. ஸோ சூட்டு கொப்பளங்களாக ஏற்பட்டு அது பின்னாடி இன்ஃபெக்ஷன் ஆகி காலில் புண் ஏற்பட வாய்ப்புள்ளது. இதனை எல்லாம் தவிர்த்து தினமும் இரவு வீட்டுக்கு வந்தவுடன் கால்களை நன்றாக கழுவி வைத்துக் கொள்ள வேண்டும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் அவர்களுக்கு உணர்ச்சிகள் கம்மியாக இருப்பதனால் காலில் புண் ஏற்பட்டிருந்தால் கூட அவர்களுக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. இதனால் வீட்டில் கூட உள்ளவர்கள் அவர்களது கால்களை டெய்லி இன்ஸ்பெக்ட் பண்ணி காலில் ஏதாவது புண் இருக்கா, விரல் இடுக்குகளில் ஏதாவது சின்ன புண்ணு அல்லது சேத்து புண்ணு மாதிரி ஏதாவது இருந்தால் அதையும் நன்றாக பார்த்து கொள்ள வேண்டும். கால்களை எப்பவுமே ட்ரையாக வைத்துக் கொள்ள வேண்டும். That is உலர்ந்து வைத்துக் கொள்ள வேண்டும். ஈரப்பசையுடன் கால் விரல்கள் நடுவில் ஈரப்பசை இருந்தால் அது சீக்கிரமாக இன்ஃபெக்ஷன் ஆகி ஃபங்கல் இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்பட வாய்ப்பு உள்ளது. இதை நாம் சேத்து புண் என்று தமிழில் சொல்கிறோம். இதை தவிர்க்க கால் விரல்களுக்கு நடுவில் எப்பொழுதும் ஒரு துணி போட்டு நல்லா கிளீன் பண்ணி வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் வயதானவர்களால் செய்ய முடியவில்லை விட்டால் வீட்டில் உள்ளவர்கள் இதனை கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக வெளியே செல்லும் போது சாக்ஸ் அல்லது ஷூ இல்லை செருப்பு கண்டிப்பாக போட்டுதான் வெளியே செல்ல வேண்டும். இவ்வாறு நம்ம இந்த சிறிய சிறிய டிப்ஸை ஃபாலோ பண்ணால் diabetic foot ulcers, அதாவது டயபெட்டிக் ஃபுட் ப்ராப்ளம்ஸை நாம் தவிர்த்து கொள்ளலாம். ஏனென்றால் எல்லா டயபெட்டிக் பேஷண்ட்ஸிலும் ஒரு 25% அவங்களுக்கு கண்டிப்பாக ஏதேனும் ஒரு காலத்தில் காலில் புண் ஏற்பட்டு கால்களையோ அல்லது விரல்களையோ எடுக்க வாய்ப்பு உள்ளது. கால்களையும் அகற்றாமல் இருக்க மேல் சொன்ன சிறிய சிறிய டிப்ஸ்களை ஃபாலோ செய்ய வேண்டியது மிகவும் அவசியம்.